அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். நம்மளுடைய ஜாதகத்தின் அடிப்படையில தினசரி ராசிக்கான ராசி பலன் என்ன அப்படின்றத நம்மளால கணிக்க முடியுங்க. அந்த வகையில நவ கிரகங்களின் ராஜா சூரிய பகவான் கும்ப ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய சூரிய பகவானுடைய அந்த ராசியில பகைஸ்தானத்துல அம அமர்றாரு. இதனால மாசி மாதமானது பிறக்குது. இன்னும் சில ராசிக்கு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வகையில இந்த மாசி மாதம் அமையக்கூடும். சூரிய பகவான் மகர ராசியில இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிற இந்த மாதம் கும்ப மாதம் அப்படின்னு அழைப்பாங்க. இங்கு சஞ்சரிச்சுட்டு வரக்கூடிய சனி பகவானுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த ஒரு மாத காலத்துல சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் கிடைக்க போகுது. அதுல துலாம் ராசியும் இருக்காங்களா? இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது? துலாம் ராசிக்காரர்கள் எதுல எல்லாம் முன்ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். சோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ராசி சக்கரத்துல ஏழாவதா இருக்கக்கூடியது இந்த துலாம் ராசி. எப்பவுமே சமநிலையோட யாருக்குமே பாரபட்சம் பார்க்காம நடந்துப்பாங்க. அப்படிப்பட்ட துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சுறுசுறுப்பான மாதமா அமைய போகுது. பெருசா எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இந்த மாதம் வராதுங்க. வேலையில உங்களுடைய திறமையானது வெளிப்படும். வியாபாரத்துல சுறுசுறுப்பை காட்ட போறீங்க. எப்படியாவது லாபம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற உங்களுடைய எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில ஓடிக்கிட்டே இருப்பீங்க. உழைப்பிற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல முன்னேற்றமானது இருக்கக்கூடும். தேர்வுக்கு படிக்கக்கூடிய, வேலையில கவனத்தோட இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எப்பவுமே வெற்றி கனிதாங்க. அடுத்தவர்களுக்கு உதவியும் செய்வீங்க. வீட்டுல தடைபட்டு வந்த சுபகாரிய பேச்சுக்கள் நடக்கும். சுப செலவுகளானது உண்டாகலாம். வெள்ளிக்கிழமை தோறும் அம்மனை வழிபட்டு வரதால உங்களுக்கு நன்மையான பல விஷயங்கள் கிடைக்க போகுது. துலாம் ராசிக்காரர்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரியனுடைய சஞ்சாரம் நடக்க இருக்கு. இதன் காரணமா உங்களுடைய கல்வி ஞானமானது அதிகரிக்கும். பிள்ளைகளினுடைய வளர்ச்சியும் அதிகரிக்கலாம். காதல் விஷயத்துல இணக்கமான சூழ்நிலை உருவாகும். நிதிநிலை முன்னேற்றத்திற்கான விஷயத்துல கடினமான உழைப்பிற்கேற்ற நன்மை கிடைக்கலாம். பிள்ளைகளுடைய படிப்புல கூடுதல் கவனத்தோட செயல்பட வேண்டியது அவசியம். காதல் தொடர்பான விஷயங்கள்ல சில சிக்கல்கள் ஏற்படும். அது தொடர்பா நீங்க நிதானத்தோட முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது.
கும்பராசி சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாசி மாதத்துல உங்களுடைய வாழ்க்கையில பல விதத்துல முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் அதிகப்படியா அமைஞ்சிருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வேலை, கல்வி தொடர்பா வெளியூர் வெளிநாடு செல்ல முயற்சி செய்யறவங்களுக்கு எதிர்பார்த்த வகையில நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறலாம். உங்களுடைய நிதிநிலை வலுவானதா இருக்கும். இதனால வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகலாம். உங்கள் துணை சார்ந்த முயற்சிகள்ல வெற்றி கிடைக்க போகுது. உங்களுடைய திறமை மேல நம்பிக்கையானது அதிகரிக்கும். பணியிடத்துல பாராட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. வாழ்க்கை துணையுடன் அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் கிட்ட இருந்து நல்ல செய்தியானது வரும். அவர்களுடைய முன்னேற்றத்தை கண்டு உங்களுக்கு பெருமிதம் இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி, புதன், சூரியன் ஆகிய மூன்று கிரகங்களின் அமைப்பும் இருக்கு. ஆறாம் இடமான சத்ரு ஸ்தானத்துல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோட இணைஞ்சிருக்காரு. ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கார். சூரியன் குரு பரிவர்த்தனை அப்படின்றது நடைபெற்றிருக்கு. ஆறு மற்றும் எட்டாம் ஆகிய இடங்கள்ல பலமடைகின்றன. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வக்கர நிலையில அமர்ந்திருக்காருங்க. ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்துல கேது பகவான் அமர்ந்திருக்காரு. மாசி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்திற்கான அதிபதியான சூரிய பகவான் ஐந்தாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது நல்ல பலன்களை பெற்று கொடுக்கும். மாசி பன்னிரெண்டாம் தேதி உங்களுடைய ராசியில ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைகிறாரு. மாசி பதினைந்தாம் தேதி உங்களுடைய ஐந்து இடத்துல இருந்து ஆறாம் இடத்திற்கு புதன் பகவான் பயிற்சி ஆகிறாரு. மீனம் ராசியில புதன் நீச்சமாக போறாரு. அதே ராசியில சுக்கிரன் உச்சத்திலையும் குரு பரிவர்த்தனையால நீச்சபாங்க ராஜயோகமும் கிடைக்க போகுது. இதுவும் ஒரு நல்ல விஷயமா பார்க்கப்படுதுங்க. மாசி பதினேழாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வக்ரமாக போறாரு. சுக்கிரனுடைய நகர்வையும் முக்கியமா நம்ம இங்க பார்க்க வேண்டியதா அவசியமா இருக்கு. சூரியன் இது நாள் வரைக்குமே நான்காம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதால பலவித நன்மைகளை பெற போறீங்க. இதனால உங்களுக்கு குழந்தை பேரு இல்லாம சிரமப்பட்டு வந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்துல புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிருக்கு. அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான முடிவுகளும் பலன்களும் கிடைக்க நிறைய சாத்தியக்கூறுகள் காணப்படுதுங்க. வழக்குகள்ல சாதகமான முடிவுகள் கிடைக்கப்பெறும். மனசுக்கு விரும்பிய மாற்றங்கள் எப்பவுமே உங்களை தேடி வரப்போகுது. உங்களின் ஐந்தாம் அதிபதியான சனிய சூரியன் அஸ்தமனம் செய்யறதால காதல் அமைப்புகள்ல வெற்றி கிடைக்கும். நோய் கடன் அமைப்புகள்ல சுக்கிரன் இருக்காரு. இந்த காலத்துல நீங்க முயற்சி செய்யும் கடன்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்க பெறலாம்.
லோனுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகுங்க. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைக்கப்பெறும். வெளிநாடு வெளி மாநிலங்கள்ல கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு தொடர்பான முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். சுக்கிரன் வக்கரமான பிறகு எதிரிகளை எளிதா உங்களால வெற்றி பெற முடியும். அப்போது உங்களுடைய உடல் நலனில முன்னேற்றமானது இருக்குங்க. எதிர்பாராத நேரத்துல பண வரவு, திடீர் அதிர்ஷ்டமானது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஃபேன்சி ஸ்டோர், பந்தல் மற்றும் மேடை அமைக்கிறவங்க, கலை அழகு நிபுணர், கலைத்துறை சேர்ந்தவர்களுக்கு சுக்கிர பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க, சமூகத்துல இருக்கிற பொறுப்புல இருக்கிறவங்க ஆதரவானது கிடைக்கும். வெளிநாடுகள்ல இருக்கிறவங்களுக்கு குடும்பத்தோட இணையக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சமூகத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதையானது அதிகரிக்கலாம். தந்தை வழி சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க பெறும். தந்தையினுடைய உடல் நலன்ல சில பிரச்சனைகள் ஏற்பட்ட பிறகு சரியாகலாம். பொறுப்புகள் அதிகரித்து அதன் மூலம் வருவாயும் பெருகும். புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால நல்ல பலன்கள் கிடைக்கும். குல தெய்வத்தின் ஆதரவு உங்களுக்கு உருவாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் வேண்டாங்க. இது உங்களுக்கு பினான்சியல் ரீதியா சிக்கல்களை ஏற்படுத்தலாம். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவுல விரிசல் ஏற்படலாம். தொழில் பார்ட்னர்களுடன் கவனமா இருக்க வேண்டியது அவசியம். தந்தை மகன் உறவுலையும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் நீங்கலாம். உத்தியோகம் தொழில பணிச்சுமை அலைச்சல் அதிகரிக்கலாம். மாத இறுதியில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் காணப்படுது. குழந்தைகள் மற்றும் முதியவர்களுக்கு காய்ச்சல், தலைவலி, உடல் சூடு, சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே உடலை குளிர்ச்சியா வச்சுக்கிறது நல்லது. இதுக்கு மேல வெயில் காலம் அப்படின்றதால எப்பவுமே நீங்க உங்களுடைய உடலை குளிர்ச்சியா வச்சுக்கணும் மற்றும் தேவையான தண்ணீர் அருந்துறது நல்லது. உங்களின் உடல் நலத்திலையும் கவனம் அதிகமா இருக்க வேண்டியது முக்கியங்க. சனி அஸ்தமனம் ஆகிறதால தாயாரினுடைய உடல் நலத்திலையும் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது முக்கியமா பார்க்கப்படுது. மன ரீதியான சில சங்கடங்கள் வந்து போகலாம். தன்னம்பிக்கை சற்று குறையும். வண்டி, வாகனம், நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த மாற்றமும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதிக கவனம் இந்த விஷயங்கள்ல எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. அதிகாலை சூரியன் உதயம் மற்றும் மாலை சூரிய அஸ்தமனம் ஆகிறப்போ வீட்டுல விளக்கேற்றி வழிபாடு செய்யறதால உங்களுக்கு பலவித நன்மைகள் ஏற்படக்கூடும். துலாம் ராசிக்காரர்களுடைய நேரத்தை சிறப்பா செலவிட்டு நல்ல லாபத்தையும் பலனையும் பெறக்கூடியவர்கள். உங்களுடைய திறமை காட்டுறதுக்கான சரியான நேரமா இது இருக்க போகுது. அதிர்ஷ்டத்தின் பலனை முழுமையா அனுபவிப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் அலுவலகத்துல இருக்கிற சக ஊழியர்கள், உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க பெறலாம்.
வீட்டில் சுப காரியங்களுக்கான பேச்சுக்கள் தொடங்கும். சுப காரியங்களுக்கான வெற்றிகரமா நீங்க நடத்தி முடிப்பீங்க. நீண்ட காலமா வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய காலகட்டமா இருக்க போகுது. இந்த மாசி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்க போகுது. இந்த பதிவு துலாம் ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.